நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுருகன். என்ற முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத முக்கியமான பெயர்ச்சி பலன். ராகு கேது. ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார். இப்படி சொல்லணும் ராகு கேது. இவரை கண்டு எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரே கிரகம் ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாவத்துல இருந்து 3ஆம் பாவத்துக்கு யார் வர்றது? ராகு பகவான் வர்றார். கால புருஷனுக்கு 11ஆம் வீட்டுல லாபஸ்தானத்துக்கு கும்ப ராசிக்கு ராகு. இது பயங்கரமான ஒரு விசேஷம் பாத்துக்கோங்க. கேது பகவான் சூரிய பகவானுடைய வீட்டுக்கு வர்றார். கரெக்டா பாருங்க, 18 மாசம், 18 மாசமும் பரபரப்பான மாசமா தான் கண்டிப்பா இந்த ராகு கேது அதிகமா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் ராகு கேது வந்துட்டா ஜாதக நோட்டை எடுத்து சீக்கிரம் ஓடுவாங்க. ஏன்னா ஒரு மனிதனை பெரிய லெவலுக்கு கொண்டு போறது ராகு, ஒரு மனிதனை கெடுத்து நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கிறது கேது. அப்ப ராகு கேது நமக்கு நிறைய முக்கியமான கிரகம். இந்த கிரகத்துக்கு உருவம் கிடையாதுங்க. இவர் எந்த வீட்டுல இருக்காரோ அது சொந்த வீடா எடுத்து வேலை செய்வாங்க. கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. நல்ல ஒரு தைரியமான குணம் யாருக்கிட்டங்க இருக்கும்? உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். இதுலயுமே தன்னம்பிக்கையான குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா மகர ராசி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு நிறைய இருக்கும். என்னால முடியும் ராஜா அப்படிம்பாங்க. என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க எல்லா விஷயத்திலையும் மகர ராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலையும் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த மகர ராசி தான். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பயிற்சி, எல்லாருமே இந்த ராகு கேது பயிற்சி மகர ராசிக்காக ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா ஒரு மனிதனை பெரிய லெவல்ல கொண்டு போகணும்னா ராகு பகவான் வேணுங்க. பிரம்மாண்டத்துக்கு ராகு, ஆசைக்கு ராகு, கேது ஞானத்துக்கு கேது. சரி, நீங்க நல்லது சொல்றீங்க, கெட்ட விஷயத்துல ராகு என்ன பண்ணுவாரு? ராகு திசை ராகு புத்தி வந்தா ஒரு மனிதனை பெரிய லெவல்ல ராகு பகவான் சரியில்லைன்னா பெரிய லெவல்ல கூட்டி போயிட்டு கீழே டல்லுன்னு இறக்குவாரு.
ராகு போல் கொடுத்துட்டு கெடுக்க முடியாது, கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க முடியாது. பழமொழி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா கேது பகவான் அனுபவத்தை நிறைய கொடுப்பார். ராகு கேது வந்தா ஒரு மனிதனுக்கு நிறைய அனுபவம் இருக்கும். யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல சர்ப்ப தோஷ ராகு கேது தான். கால சர்ப்ப தோஷமா கால சர்ப்ப யோகமா ரெண்டு விஷயம் இருக்கு ராகு கேதுல. திருமணத்துக்கு மெயினா அந்த ராகு கேதை மெயினா பார்ப்பாங்க. 2ல ராகு 8ல கேது கெட்ட விஷயத்தை கொடுக்குமா நல்லதை கொடுக்குமா? ஆல்ரெடி மகர ராசிக்காரங்க இப்பதான் ஏழரை சனி முடிஞ்சு நல்ல நிம்மதியா இருக்கீங்க. இன்னும் நிம்மதி வரல. சில பேர் இன்னும் நிறைய பேர் சொல்றாங்க, இன்னும் எனக்கு அந்த சரியான ஒரு பழைய நிலைமைக்கு நான் என்னால வர முடியல அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போறாங்க மகர ராசிக்காரங்க. தயவு செய்து உங்க குழப்பத்தை விட்டுருங்க. இனிமே என்னால ஜெயிக்க முடியுங்கிற தைரியத்துக்கு வாங்க. ஏன் நீங்க குழப்பத்துக்கு போயிருப்பீங்க? என்ன காரணம் தெரியுங்களா? செவ்வாய் நீசத்துல உட்காந்துருக்காரு, அப்ப தைரியம் இழந்துட்டீங்க. செவ்வாய் பார்க்கிறாரு, அப்ப தைரியம் இருக்குமா இல்லையா? எல்லாமே தைரியம். ஒரு 3 மாசம் உங்கள்கிட்ட நல்ல நிலைமை இல்லை, தைரியம் இல்லை, தன்னம்பிக்கை இல்லை, எதுவுமே எனக்கு கரெக்டா முடிவு பண்ண முடியல, எல்லாமே ஒரு குழப்பமாவே இருக்குது. ஏன் நான் இப்படி இருந்ததே கிடையாது வாழ்க்கையில, இது மாதிரி நான் வாழ்ந்ததே கிடையாது. எத்தனை பேர் சொல்றாங்க தெரியுமா? அந்த 3 மாசம் நான் சொல்றேன், அவ்வளவு தடைகள் இருந்துச்சு. நண்பர்கள், பொருளாதாரம் பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்களே. கண்டிப்பா மகர ராசி கேட்டா இதெல்லாம் நடந்துச்சுதான் சொல்லுவாங்க தவிர இதை நடக்கலன்னு வார்த்தையை சொல்லவே மாட்டாங்க. வருமான இன்கம்ல கஷ்டம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில மன வருத்தம், கணவனுக்கு மருத்துவ செலவுகள். ஏன்னா செவ்வாய் இங்க நீசம். ஆண்கள் பெண்களா இருந்தா ஆண்கள் கணவருக்கு மருத்துவ செலவுகள், பெண்களா இருந்தா திருமண வாழ்க்கையில் ஒரு தடைகள், திருமணம் பேசி கிட்ட கொண்டு போறாங்க நின்றுச்சு, பழக்க வழக்கத்துல பொருளாதாரத்துல வருமானம் சரியா இல்லை, குடும்பத்துல ஒரு குழப்பங்கள், எனக்கு கடன் பிரச்சனை இருந்துச்சு, பகை பிரச்சனை இருந்துச்சு, எதிரி பிரச்சனை இருந்துச்சு, வேலை இன்னும் கிடைக்கல. ஏன்னா இங்க புதன் நீசமா இருந்தார் ஒரு 3 மாசம், மார்ச் ஏப்ரல், சான்ஸே இல்லை. கண்டிப்பா கடன்மா, எதிரியா, பகையா, தந்தையுடைய தாயுடைய ஆரோக்கியமா, உடலா பிரச்சனையா, எத்தனை பேர் மகர ராசிக்காக பார்ப்பீங்க கேளுங்க. எஸ் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துக்கிட்டே அந்த பணம் கிடைக்குமா கிடைக்காதா நம்பி தெரியாம கொடுத்து விட்டேங்க, அந்த பணம் இன்னைக்குங்கிறாங்க நாளைக்குங்கிறாங்க, அது வருமா வராதா அப்படிங்கிற விஷயத்தை போயிடுவாங்க. ஏன் படிச்ச குழந்தை நல்லா படிச்ச குழந்தை மதிப்பு நல்லா எடுத்த குழந்தை இப்ப எடுக்கல, எனக்கு நல்லது நடக்குமா? குழந்தைகளுக்கு நான் சொல்றேன், படிப்பு கல்வியிலும் ஒரு தடை தாமதம் எல்லாமே பார்த்தாங்க, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. இது மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம் மகரத்துக்கு. ஆனால் இனிமே எல்லாமே மாறுது. ராகு பகவான் கேது பகவான் உங்க வாழ்க்கையில வர்றது நல்ல விசேஷம். இந்த ஏழரை சனி முடிஞ்சது அதை விட விசேஷம். கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகிட்டே வருது. இனி வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, இந்த ராகு கேது பயிற்சி பயங்கரமான வெற்றியை கொடுத்துரும்.
நீங்க ஏன் தைரியத்தை விடுறீங்க மகர ராசிக்காரங்க? நீங்க தைரியமானவங்க. ஏன் தைரியத்தை விட விட தான் உங்களுக்குள்ள ஒரு மனசு அப்படியே குழப்பத்துல போகுது, வேற ஒண்ணுமே கிடையாது. குழப்பத்திலிருந்து வெளியில் வாங்க. ஏன்னா இனிமே எந்த கிரகமும் வக்கரத்துல ஆகாது. புதன் வக்கரமா இருந்தா சுக்கிரன் எந்த கிரகமும் வக்கரம் ஆகாது. மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே ராஜயோகத்தை பார்க்கணும், அவ்வளவுதான். இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க, ராகு கேது கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம் உங்களுக்கு இருக்கு. 8ஆம் இடத்துல கேது இருந்தா சூரியன் வீட்டில் இருந்தா இங்க கண்டிப்பா கெட்ட விஷயம் நடக்காது, கவலையப்படாதீங்க. ஏன்னா அவர் உங்களுக்கு பகை சூரியன். சூரியனோட வீட்டுல கேது போய் உட்காந்துருக்காரு. அப்ப அங்க பகை கிரகம் பகை மோதனா என்ன ஆகும்? நல்லது நடக்கும், அவ்வளவுதான். இப்ப கெட்டவனு கெட்டவனும் சண்டை போட்டுட்டாங்க, இப்ப யாருக்கு நல்லதா நடக்கும்? நல்லவனுக்கு தானே நடக்கும். அப்ப நீங்க உங்க நல்லவனுக்கு கண்டிப்பா நடக்குமா நடக்காதா? கண்டிப்பா நடக்க போகுது. அதுக்கான நேரம் வந்துருச்சு. ரெண்டாம் இடத்துல ராகு பயங்கரமான ஒரு அமைப்பு கொடுப்பார். ஏன்னா ராகு உங்களுக்கு நட்பு கிரகம். எப்போதுமே ராகுங்கிறது நட்பு கிரகம் தான். அப்ப நல்லதை கொடுக்க போகுது. இப்ப இடம் வாங்குறது பூமி வாங்கக்கூடிய யோகம் எத்தனை பேருக்கு வரும் மட்டும் பாருங்க. ஏன்னா மகர ராசிக்காரன் நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தாங்க. இப்ப இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் வருது. வீடு கட்டுறதோ பூமி வாங்கக்கூடிய யோகமோ கண்டிப்பா அமைய பார்த்துக்குங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியால சொல்றேன், கண்டிப்பா பர்ஃபெக்டா வேலை செய்யும். சொந்தமா வீடு கட்ட முடியல, நான் ஒரு இடம் வாங்க முடியல, இடத்த விற்க முடியல, அதுல தடை வந்துகிட்டே இருக்கு, என்னன்னே தெரியலையா, இப்ப விற்பாங்க அந்த இடத்த பூமியை. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குறது மாத்துறது பண்றது எல்லாமே நீங்க பண்ணிக்கோங்க. ஆனா சுப செலவா பண்ணிக்கங்க, நல்ல ஒரு யோகம் இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் எத்தனை பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் இருக்குது. லக்கணத்துல சூரியன் இருந்தா அரசியல் அரசாங்க வேலை சூப்பரா இருக்கும், பாத்துக்குங்க. வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை நிரந்தரமான வேலை இனிமேல் கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்களா, இல்ல வெளியூர்ல வேலை பாக்குறீங்களா, இல்ல நான் ப்ரொமோஷன் வரணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களை ஏமாத்திருப்பாங்களே நாளைக்கு இன்னைக்குன்னு சொல்லி ப்ரமோஷனை, ஆனா இப்ப ப்ரொமோஷன் வரும் உங்களுக்கு. அதுக்கான நேரம் இந்த ராகு கேது பயிற்சி. வேலையை விட்டுட்டு எத்தனை பேர் வீட்டுல இருக்கீங்க? கண்டிப்பா அனைவருக்கும் வேலை கிடைக்கும். கடனை எத்தனை பேர் அடைப்பாங்க மட்டும் பாருங்க. இந்த ஏழரை சனி முடிஞ்சதுனால சொல்றேன். எவ்வளவு கடன், தலைக்கு மேல கடன், அந்த கடன்னா ஃபேஸ் பண்ணி அடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா நல்லா இருக்கும். மருத்துவ செலவு குறையும் ராஜா. உடம்பு நல்லா இருந்தையா சுத்தர போயிடுச்சியா என் லைஃப்ல. இப்ப நல்ல மருத்துவ செலவு எனக்கு அதிகமா இருக்கு, ஏதாச்சும் கொஞ்சம் ரெக்கவரி ஆகுமா? கண்டிப்பா ஆகும். இப்ப மருத்துவ செலவு இல்லை. தாய்மாம உறவு நல்லா இருக்கும், வெளிநாடு யோகா நல்லா இருக்கும், வெளியூர் யோகா நல்லா இருக்கும், எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும். நீங்க கவலை மட்டும் படக்கூடாது. கவலைப்படாம எல்லா விஷயத்தையும் ஸ்டெப் எடுத்து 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 முன்னேறி வந்துகிட்டே இருக்கணும். வெற்றி படியை மட்டும் நோக்கி தான் உங்க காலை எடுத்து வைக்கணும். தோல்விப்படி நோக்கி பின்னாடி காலை எடுத்து வைக்கக்கூடாது. ஏன்னா நீங்க வாழ பிறந்தவங்க மகர ராசிக்காரங்க. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். கடன் எங்க வேணா போய் கேளுங்க, கண்டிப்பா கிடைக்கும். இப்ப தொழில் உத்தியோகம் இனிமேல் தைரியமா இறங்கி வேலை செய்யுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். மக்களுடைய தொடர்புல ஒரு நல்ல பேர் கிடைக்கும், பயப்படாதீங்க. மாமனார் மாமியார் ஒரு நல்லா இருக்கும். அப்பாவுடைய உடம்புல ஹெல்த்ல பிரச்சனை இருக்குமே இருக்காது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருக்குமே இருக்காது. எடை பிரச்சனையுமே சால்வ் ஆகும். எல்லாமே ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. இப்ப எடுங்க ராஜா லாட்ரி யோகத்தை மகர ராசிக்காரங்க. வெளிநாடு வெளியூர் உள்ளவங்க உங்க ஜாதகத்துல எந்த என்ன ராசியான என்ன இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையணும். ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, நல்லா இருக்கும். மூத்த சகோதர சகோதரி சப்போர்ட் சூப்பரா இருக்கும்.
அப்ப நல்லா எல்லாமே மாற்றமா வருது. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் நல்லா இருக்கும். மெயினாக பாரு, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவ வேலை, ஆசிரியர் வேலை எல்லாம் நீங்க இருப்பீங்களே. கற்பனை உள்ள வேலை, உணவு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருப்பீங்க. இனிமே எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் இருக்கு பார்த்துக்குங்க. கமிஷன் ஏஜென்ட்னா சூப்பரா இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும் பார்த்துக்குங்க. ஒரு லட்சியத்தை கரெக்டா மூவ் பண்ணி போங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். பயப்பட வேண்டாம். பெண்களுக்கு எந்த காரியம் தான் வெற்றியாக இருக்கும். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதுல முதல் நட்சத்திரம் உத்திராடம். தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், விடாமுயற்சியான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியுங்கிற தன்மைக்கு விடாதீங்க. இனிமே உங்களுக்கு வெற்றி வருது. சுபகாரியம் சுப செலவு வீட்டுல இருக்குது. வண்டி வாகனம் வாங்குற யோகம் வருது. அதே மாதிரி வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையுது. வேலை உத்தியோகத்தை மாத்துவீங்க. அரசியல் அரசாங்க சாதகத்துல ஒரு நல்ல பேர் எடுப்பீங்க. எல்லாமே தேடி வருது. IAS IPS exam எழுதுங்க, கண்டிப்பா வெற்றி. உங்களை ஜெயிக்க யாராலையும் முடியாது. நீங்க தான் வெற்றியாளர். கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி நல்ல ஒரு மாற்றம் வருது. இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க. ஆறு திருவோணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ரொம்ப மனக்குழப்பத்துக்கு போய் என்னடா உங்க மனசு உங்கள்கிட்ட கிடையாது, குழப்பத்துல இருப்பீங்களே. இனிமே நல்லா அந்த குழப்பம் தீரும். கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, பொருளாதார கஷ்டம் தீரும். வண்டி வாகனம் சொந்த விஷயம், யோகங்கள், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர அமைப்பு இந்த திருவோணத்தில் பார்த்தா சூப்பரா இருப்பாருங்க. உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது பாத்துக்கோங்க. கலை கற்பனை ரெண்டுமே பட்டே கலப்புவீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் சரி என்னால இனிமே முடியுங்கிற தன்னம்பிக்கை வாங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் இருக்குது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே வெற்றியா மாறுது. அதாவது இந்த அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. வண்டி வாகனத்து செலவு, குடும்பத்துல செலவு, அம்மாவுடைய அப்பாவுடைய ஹெல்த்ல பிரச்சனை, லாப பிரச்சனை, வருமான பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு. நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ஏன்னா செவ்வாய் நீசத்துல ஒரு 3 மாசம் உங்களை போட்டு படுத்துறாரு, ஒரு குழப்பத்தை போட்டு படுத்துறாரு. இனிமே அந்த குழப்பம் நீங்கும். வீடு, வண்டி, வாகனம், பூமி, வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பராகும். எந்த காரியம் எடுத்தாலும் நீங்க தான் கிங்கு பாத்துக்கணும். வரக்கூடிய மகர ராசிக்கு வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி பயங்கரமான ஒரு ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.